இங்கு உள்ள வீடுகள் இடவசதி பற்றாக்குறையினால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டம் கட்டமாக குடியேறிக்கிட்டு இருக்கிறோம்.
மிலாத் நிகழ்வும் அடிக்கல் நாட்டு விழா அழைப்புதல். அடிக்கல் நாட்டு வைபவம் ஒய்எம்ஏ கட்டடம், காலம் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதாவது இன்று பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு.
இந்த குடியேற்றத்தின் ஒரு சந்தோஷ நிகழ்வாக இந்த முறை நபிகள் பிறந்த தினத்தை நாங்கள் ஒரு நிகழ்வாக எங்களோட உணர்வுபூர்வமான ஒரு உள்ளத்தால் இந்த இந்த உணர்வு இதை காலங்காலமாக நடந்து வந்த நாங்கள் இதை நாங்கள் இருபது வருஷத்துக்கு இதை நாங்கள் நேர்ச்சியாக இதை கொண்டாடி இதுக்குரிய மக்கள் இது உணர்வோடு இந்த உணர்ச்சி பூர்வமாக மக்கள் இந்த குடியேறணும் நோக்கத்தில் நாங்கள் இன்ஷால்லா இந்த நிகழ்ச்சியில் மற்ற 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 ஆட்களுக்கு ஒரு ஆர்வத்தையும் ஆசையும் காட்டுறதுக்காக வேண்டி நாங்கள் இந்த மக்களை குடியேறோம் இந்த நிகழ்ச்சிகளை செய்தோம்.
இடம் ஒஸ்மானியா கல்லூரி வளாகம். பிரதம அதிதி கௌரவ என் கே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், பாரம்பரிய கைத்தொழில் மற்றும் சிறு கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர். கௌரவ அதிதிகள் கௌரவ சிவஸ்ரீ அகஸ்டின் உதயன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், யாழ் மாவட்டம். கௌரவ முருகேசு சந்திரகுமார் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், யாழ் மாவட்டம்.
பதினாறாம் தேதி எங்கள் நபி பிறந்த தினமும் இறந்த தினமும் அதை நாங்கள் சந்தோஷமாகவும் அவர்களுக்கு பிறகு கொண்டு ஒரு மோ ஒரு துவாவோட அல்லாஹ்வுடைய கிருபையால் இதை மீண்டும் இந்த மக்கள் குடியேறின துவாவோட நாங்கள் இதை நிகழ்ச்சியை மக்களுக்கு ஒரு வெளிப்படை, அதாவது முஸ்லீம்கள் இப்போ இப்போ இருபது வருஷம் நாங்கள் இது இந்த இதெல்லாம் வந்து மற்ற அதை வந்து இருபது வருஷ இளைஞர்களுக்கு இது ஒரு நினைவூட்டலாக இதை நினைச்சு தான் நாங்கள் இந்த விழாவை கொண்டாடுறோம்.
கமல் தோழர் அவர்கள், யாழ் மாவட்ட அமைப்பாளர், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி. திருமதி யோகேஸ்வரி பற்குணராஜா அவர்கள், மாநகர முதல்வர், யாழ்ப்பாணம். திருமதி இமில்டா சுகுமார் அவர்கள், அரசாங்க அதிபர், யாழ் மாவட்டம்.
ஏனென்றால் இந்த விழாக்களை கருதும் போது ஒரு உணர்வும் உள்ளங்களும் சொந்த மண்ணில் குடியேறன்ற ஒரு எண்ண எண்ணத்துக்காகத்தான் இந்த விழாவை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதிலே வந்து இன்று நாங்கள் அமைச்சர் அவர்களையும் கூப்பிட்டு, மேயர் அவர்கள், டிஎஸ், ஜிஏ இது சம்பந்தமான எம்பிமார்களை நாங்கள் கூப்பிட்டு இதில் நாங்கள் இந்த எங்களுடைய சந்தோஷத்தையும் எங்களுடைய அமைச்சர்களையும் வந்து வர வைத்து இதனுடைய நிகழ்வுகளை அவர்களுக்கு கண்காணித்து எங்களுடைய குறைபாடுகளை அவர்கள் மூலமாக சில நிறைவேற்றும் காரணத்தாலையும், மற்றது இந்த ஒரு எங்களுடைய பழைய மார்க்கெட் மாநகர சபையின் மார்க்கெட்டை இதை திருப்தி அமைக்கிறதுக்காக உடைத்து இதை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக இன்று அடிக்கல் நாட்டு விழாவையும் சில ஒரு விருந்து விவசாரத்துக்கையும் இதை அழைத்து நாங்கள் எங்களுடைய உணர்வுகளை நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்காக எங்களுடைய பிரதி மேயர், பிரதேச செயலாளர், யாழ் மாவட்ட செயலாளர், எம்பி உதயன் தோழர், சந்திரசேகர் தோழர், அமைச்சர், மேயர் இவர்கள் ஜிஎஸ் மார்கள் உட்பட அனைவரையும் எங்களது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வை Tamil முஸ்லீம் என்ற ஒற்றுமையோடு இந்த நிகழ்வை நாங்கள் கருதி கொண்டு இதை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். யாழ்வாழ் மக்களுக்கு ஓர் அன்பான அறிவித்தல்.
இது நான் இது மாநகர சபை என்ற மாநகர சபை உறுப்பினர் என்ற வகையில் நான் இதை உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன்.